சேலம் சிவதாபுரம் அருகே தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் 21-ஆம் ஆண்டு கொடி அறிமுக துவக்க விழா கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி தேமுதிக தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டம். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் கட்சி கொடி அறிமுக தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடி வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் சேலம் மாநகர் மாவட்ட சார்பில் தேமுதிக கட்சி கொடி அறிமுகமான இன்று 21-ஆம் ஆண்டு துவக்க விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. சேலம் சிவதாபுரம் பகுதிக்குட்பட்ட 22வது வார்டு மொரம்புக்காடு பகுதியில் கட்சி கொடி அறிமுக தின விழா நடைபெற்றது. 22வது வார்டு செயலாளர் குமரேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி அப்பகுதி மக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதேபோல 22வது வார்டுக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கட்சி கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் செல்வராஜ், பொருளாளர் லட்சுமிகாந்தன், பொதுக்குழு உறுப்பினர் நாராயணன், கேப்டன் மன்ற செயலாளர் பன்னீர்செல்வம், சூரமங்கலம் பகுதி செயலாளர் காத்தவராயன், செவ்வாய்ப்பேட்டை பகுதி செயலாளர் தக்காளி ஆறுமுகம், சேலம் ஒன்றியம் அப்பாவு, அஸ்தம்பட்டி பகுதி செயலாளர் ராஜா, சூரமங்கலம் அவைத்தலைவர் செல்வம், பகுதி செயலாளர் முருகன், வட்டச் செயலாளர் ராமலிங்கம், ரவி, ராமசாமி, இன்பா, 22வது வார்டு அவைத்தலைவர் சுப்பிரமணி, பொருளாளர் மணிகண்டன், துணைச் செயலாளர் மூர்த்தி, பரமசிவம், தேவா, குணசுந்தரி, கழக பிரதிநிதி மாணிக்கம், சின்னத்தம்பி, ரமேஷ், முருகன், பூபதி, துணைத் தலைவர் பூபதி, கேப்டன் மன்ற செயலாளர் ராமன், இளைஞரணி மகாலிங்கம், மாணவரணி செயலாளர் அருண்பாண்டி, தொண்டரணி செயலாளர் பாலமுருகன், தொழிற்சங்க செயலாளர் மோகன், கிளை செயலாளர் சக்தி, கருப்பு, குமார், சேவை மணிவண்ணன், பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.